நாகர்கோவில் ஈத்தாமொழியில் பொன் ராதாகிருஷ்ணன் கிராமம் கிராமமாக பிரச்சாரம். பெண்கள் உற்சாக வரவேற்பு. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் இன்று நாகர்கோவிலை அடுத்த ஈத்தாமொழி பகுதியில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அவர் பேசும்போது, நாட்டிற்கு இது மிக முக்கியமான தேர்தல். கன்னியாகுமரி மாவட்ட வளர்ச்சிக்கான தேர்தல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்ச்சி பணிகள் முழுவதுமாக தடைப்பட்டுள்ளது. தடைப்பட்டுள்ள 4 வழி சாலை பணிகளை அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவேன். ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கேன்சர் பிரிவு கொண்டு வரப்படும். இயற்கை வளம் மிக்க கன்னியாகுமரி மாவட்டத்தை சுற்றுலா மாவட்டமாக அறிவித்து சுற்றுலா மாவட்டமாக மாற்ற பணிகள் மேற்கொள்ளப்படும். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் மாற்றத்தை தாருங்கள். வளர்ச்சியை நாங்கள் செய்து காட்டுகிறோம். மத்தியில் பிரதமர் மோடி ஆட்சி மீண்டும் அமைவது உறுதியாகிவிட்டது. எனவே தாமரை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நான் உங்களுடன் இருந்து மக்கள் பணி ஆற்றுவேன். இவ்வாறு அவர் பேசினார்.